ஹாய் குட்டீஸ், ஆச்சி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். மௌரிய சாம்ராஜ்யம் இருக்குல்ல, அதோட ராஜா வந்து அசோகர். ஒரு ரொம்ப நல்லவர், பெரிய மன்னன், போர் வீரர், எல்லாமே. அவர் ரொம்ப அருமையான ஒரு ராஜா, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு நாள் என்ன பண்ணுறாரு அசோகர், ஒரு பெரிய ரதம். ரதம்னா நீங்கள் வந்து இப்போ ராமாயணம் மகாபாரதம்லாம் பார்க்குறீங்கல்ல, அதில் பார்த்தீங்கன்னா ரதத்தில் வருவாங்க தெரியுமா ராஜாலாம். அந்த மாதிரி ஒரு பெரிய ரதத்தில் அசோகர் வந்துட்டுருக்கார். பார்த்தீங்கன்னா எதிர்த்தாப்புல பார்த்தீங்கன்னா ஒரு புத்த பிட்சு, ஒரு வயசான புத்த பிட்சு வந்துட்டுருக்கார். உடனே அசோகர் என்ன பண்ணுறாரு, ரதத்துலேருந்து குடுகுடுன்னு கீழே இறங்கி வேகமாக போய் அந்த புத்த பிட்சு காலில் தடார்னு விழுகிறார். சாஷ்டாங்கமாக விழுகிறார். சாஷ்டாங்கமாக நெடுஞ்சாங்கடையாக விழுகிறார். அவரோட ராஜாவோட தலை வந்து புத்த பிட்சுவோட பாதத்தில் போய் படுது. அப்படி விழுந்து கும்பிடுறார். இதை பார்த்த அமைச்சருக்கு ரொம்ப கோவம் வருது. என்னடா இவர் எவ்வளோ பெரிய ராஜா, இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்துக்கும் இவர் ராஜா, ஆனால் அந்த புத்த பிட்சு காலில் போய் விழுகிறாரே அப்படின்னு அமைச்சருக்கு கோவம் வருது. உடனே அரண்மனைக்கு வரும்போது, அரண்மனைக்கு வந்த உடனே கேட்குறாரு, ராஜா ராஜா நீங்கள் செய்கிறது சரியில்லை, நீங்கள் இவ்வளோ பெரிய அரசர், நீங்கள் போய் இந்த புத்த பிட்சு காலில் விழுகலாமா, இது எனக்கு சரியாகவே படலை அப்படின்றார். உடனே அசோகர் சிரிக்கிறார், ராஜா சிரிக்கிறார். சிரிச்சுட்டு இங்கே பக்கத்தில் வா அப்படின்னு கூப்பிட்றாரு அமைச்சரை. கூப்பிட்டுட்டு, எனக்கு போய் நீ மூணு தலை எடுத்துகிட்டு வரணும். ஒரு ஆட்டோட தலை, ரெண்டாவது புலியோட தலை, மூணாவது மனுஷனோட தலை, மூணு தலை எடுத்துகிட்டு வா அப்படின்றார். உடனே அமைச்சருக்கு ஒன்றுமே புரியலை. இருந்தாலும் ராஜா இல்லை, ராஜா சொல்கிறது கேட்கணும் தானே. உடனே அவர் ஆளுகளை கூட்டிகிட்டு போகிறாரு. ஒரு செட்டை போய் ஆட்டு தலையை வாங்க அனுப்புகிறாரு, ஒரு செட்டை போய் புலி தலைக்கு அனுப்புகிறாரு, ஒரு த ஒரு செட்டை போய் மனுஷன் தலைக்கு அனுப்புகிறாரு. ஆட்டு தலை ஈஸியாக கிடச்சிரும். போய் மட்டன் கடையில் போய் கறிக்கடையில் போய் கேட்டால் ஆட்டு தலை கிடைக்கும். அவங்க வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஒரு குரூப் வந்து புலி தலைக்கு போனாங்களா, அவங்க காட்டில் போய் வேட்டையாடி புலியை கொன்று அதோட தலையை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. மூணாவது போனாங்களா மனுஷன் தலைங்க, அவங்க வந்து எங்கே போகிறாங்க, சுடுகாட்டுக்கு போகிறாங்க. போய் அங்கே போய் பாடியிலேருந்து ஒரு மனுஷனோட தலையை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. உடனே அமைச்சர் வந்து மூணு தலையும் கொண்டு வந்து கொடுக்குறாரு. உடனே ராஜா சொல்கிறாரு, இதை மூணையும் விற்றுட்டு, இந்த மூணு தலையும் போய் விற்றுட்டு எனக்கு காசு கொண்டு வாங்கன்றார். உடனே அமைச்சர் பார்க்குறார். பார்த்துட்டு சரி எல்லாம் போவோம் அப்படின்னு ஆட்டு தலையை போனால் ஆட்டு கறிக்கடையிலே அவர் தலையை வாங்கிக்கிட்டாங்க. ஆட்டு தலையை வாங்கி காசை கொடுத்துட்டாங்க. புளித்தலையை யார் வாங்க வரல, வேடிக்கை பார்த்துட்டே போகிறாங்களே ஒழிய புளித்தலை யாருமே வாங்கலை.
ஆ ஒரே ஒருத்தர், ஒரு வேட்டையாடுறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்க ஒருத்தர், ரொம்ப பணக்காரர், வசதியானவர். அவர் வந்து அந்த புலியோட தலையை கேட்குக்கு வாங்கிட்டு போகிறார். என்னென்னா, அந்த புலி தலையெல்லாம் பாடம் பண்ணி நான் வீட்டில் மாட்டிக்குவேன், டெக்கரேஷனுக்கு வச்சுக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புலி தலையை வாங்கிட்டு போயிட்டேன். மனுஷன் தலையை எடுத்தா, வெளியே எடுத்தா மக்கள் பயந்து அரண்டுட்டு ஓடுறாங்க. அதை பார்த்தோன்னே ஓடுறாங்க எல்லாரும், தலையை பார்த்துட்டு பயந்துட்டு. உடனே மறுபடியும் அமைச்சர் ராஜாட்ட வர்றார். ராஜா ராஜா, ஆட்டு தலையை விற்றுட்டோம், புலி தலையை விற்றுட்டோம், இந்த மனுஷன் தலையை யாருமே வாங்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. போய் ஃப்ரீயாக கொடுங்க, இலவசமாக கூட கொடுத்துட்டு வாங்களேன் அப்படின்றார். மறுபடியும் போய் இலவசமாக கொடுக்குறாங்க. இலவசமாக கொடுத்தா யார் யாராவது தலையை வாங்குவாங்களா மனுஷன் தலையை? ஒரே ஓட்டமாக எல்லோரும் ஓடுறாங்க. உடனே மறுபடியும் அமைச்சர் வந்து ராஜாட்ட சொல்கிறாரு, ராஜா ராஜா, இந்த தலையை பார்த்துட்டு எல்லாரும் ஓடுறாங்க ராஜா அப்படின்னு. அப்போ தான் அந்த கிங் ராஜா சொல்கிறாரு, இந்த தலை வந்து உடம்போடு இருந்தால் தான் அதுக்கு மதிப்பு, உடம்புல அது தலை போயிடுச்சுன்னா அதுக்கு மதிப்புன்றதே கிடையாது, அப்படி தானே? ஆனால் இந்த தலை இந்த உடம்போடு இருக்கிற வரைக்கும் என்ன ஆட்டம் ஆடுது அப்படின்னு சொல்கிறாரு ராஜா. உடனே அமைச்சர் பார்த்துக்கிட்டே இருக்கார். இந்த தலை இருக்கிறனால என்னென்ன யோசிக்குது, என்னென்ன தப்பான விஷயங்கள் செய்யுது, தப்பான விஷயங்கள் யோசிக்குது, எல்லா வேலையும் செய்யுது. ஆனால் உடம்புல அது போயிடுச்சுன்னு வைங்களேன், அதுக்கு ஏதாவது மதிப்பு இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. உன்னையே இல்லை ராஜா அப்படின்றார். ஆனால் புத்த பிட்சுகள் ஞானிகள்லாம் உடம்புல உயிர் இருக்கதே அவங்க நம்ப மாட்டாங்க முதல்ல. அது வந்து இந்த அவங்களுக்கு எல்லாமே ஒரு இதாக தான் தெரியும், ஒரு புனிதமாக தெரியும். அவங்க யோசிக்கிற விஷயமே வேறு. நம்ம சாதாரண மனுஷன் மாதிரிலாம் ஞானிகள் யோசிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி, அதனால தான் அவங்க காலில் விழுந்து நான் வந்து வணங்குறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் தான் அமைச்சருக்கு புரிஞ்சது, ஆமாம் ராஜா, நீங்கள் சொல்கிறது கரெக்டு. என்ன இருந்தாலும் ஞானிகள் ஞானிகள் தான். நம்ம மனுஷங்க இப்படி தான் இருப்போம். நம்ம மனுஷங்களுக்கு எந்த ஒரு மனுஷன் உடம்பு செத்து போயிடுச்சுன்னு வைங்களேன், பெணோன்னு சொல்லிடுவாங்க, டெட் பாடின்னு சொல்லுவாங்க, போனோன்னு சொல்லுவாங்க. அந்த பணத்தை தூக்கி வெளியே போடுன்னுவாங்க. அது வரைக்கும் ஒரு பேர் இருக்கும். இப்போ நான்சி ஆச்சுன்னா நான்சின்னு பேர் இருக்கும். ஆனால் இறந்து போயிட்டான்னா அது பாடி ஆயிரும், டெட் பாடி ஆயிரும். போனோம் பணத்தை தூக்கி வெளியே போடு அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்படி தானே? அதனால நம்ம பெரியவங்களை எப்பயுமே ரெஸ்பெக்ட் பண்ணணும், பெரியவங்களை எப்பயுமே மதிக்கணும். சரியா? ஆச்சி உங்களுக்கு நாளைக்கு வேற குட்டி கதையோடு வரேன்.